என் தங்கமே, இன்று அமாவாசையினுடைய இந்த இரவில் ஒரு துக்கமான செய்தியை உன்னிடத்தில் கூற வேண்டி இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். நேரம் குறைவாக இருக்கின்றது. என்னவென்று என் பிள்ளை தாமதிக்காமல் கேள். உனக்காக எப்பொழுதும் உன்னோடு வருகின்ற இந்த கருப்பன் உனக்கான ஒரு விஷயத்தை உன் முன்னால் நின்று எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் எதையும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. கருப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதாகவே நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு துக்கமான செய்தியை உனக்கு நான் சொல்ல வருகிறேன் என்றால் இந்த துக்கமான செய்தியும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வருகிறது என்பதனை என் பிள்ளையானால் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ என்னுடைய குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் உன்னை தேடி வரும் ஒவ்வொன்றும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உனக்குள் தந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக இருந்தாலும் நம்மை சுற்றி வரக்கூடிய சில விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு எப்பொழுதும் கை கொடுத்து உதவி செய்யும் இந்த நேரம் எதையுமே என் பிள்ளை தவறுதலாக நீ புரிந்து கொள்ளக்கூடாது. எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் அவ்வளவு எளிதாகவெல்லாம் உன்னிடத்தில் பேச வந்துவிடவில்லை. கருப்பன் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னிடத்தில் பேச நினைத்து விடவில்லை. ஒரு முக்கியமான காரியம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றவுடன், அது ஒரு துக்கமான செய்தியாக ஒருவருக்கு இருக்கிறது என்றவுடன் அதை உனக்கு நான் சொல்ல முன் வந்திருக்கின்றேன். கருப்பன் எந்த நேரம் உனக்கு எதை நடத்தி இருந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான நல்லதையெல்லாம் நான் நிச்சயமாக வகுத்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் யோசித்து நீ ஒருபோதும் கலங்காதே. உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பன் உன் முன்னால் வந்து நின்றுவிட்ட பிறகு நீ எப்பொழுதும் தயங்காதே. இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நின்றுவிட்ட இந்த நேரம் நீ எதற்காகவும் கலங்காதே. நன்மையைத்தான் அப்பன் சொல்வான் என்பதனை புரிந்து கொண்டு என் முன்னால் வந்து நில். உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தொடரும் இந்த நேரம் இனி எதையுமே என் பிள்ளை விட்டுவிடக் கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கவனிக்க வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த பொழுதுகள் முழுக்க முழுக்க உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஒரு செய்தி உன்னிடம் வந்து சேர வேண்டிய நேரம். இதை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் பிறக்கும். ஏனென்றால் ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்கும் இந்த காலம் இப்பொழுது உனக்கான நன்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனுக்கு எல்லா சூழ்நிலைகளை பற்றியும் சில குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருந்தது உன்னுடைய வாழ்க்கையில். ஏனென்றால் நேரத்திற்கு நேரம் ஒவ்வொரு விஷயங்களையும் யோசிக்கிறாய். நிமிடத்திற்கு நிமிடம் உன் மனதை மாற்றிக்கொள்கிறாய். இப்பொழுது இது வேண்டும் என்று சொல்வாய், நாளை அது வேண்டும் என்று சொல்வாய். அப்படியானால் நீ ஒவ்வொரு நொடியிலும் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அது கருப்பனுக்கு மனக்குழப்பத்தை உருவாக்கத்தானே செய்யும். கருப்பனை அது குழப்பத்தானே செய்யும். அப்படியானால் நம் பிள்ளை என்னதான் கேட்கிறது இந்த வாழ்க்கையில், நம் பிள்ளைக்கு என்னதான் வேண்டும் இறுதியாக என்ற ஒரு குழப்பம் நிச்சயமாக இந்த கருப்பனுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். உனக்காகவே எந்த நேரமும் நான் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தருணங்கள் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் சந்தித்த சில விஷயங்களைத்தான் உன்னிடத்தில் பேசிவிட வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய ஒரு தாக்கம் இன்னமுமே உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதுதான் நீ நினைக்கவே கூடாத ஒரு விஷயம். ஏனென்றால் அது வேண்டும் என்றே உனக்கு நடத்தப்பட்டது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை யோசிக்க வைத்த ஒரு விஷயம்.
ஒரு மனிதன் நல்லபடியாக இருந்து விட்டால் அதை கண்டு எப்படியெல்லாம் இவர்களை குழப்புவது என்று யோசித்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? அதற்காக அவர்கள் யோசித்து யோசித்து சிலரோடு கூட்டு சேர்ந்து உனக்கு மேலும் பல வேதனைகளை தந்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? இதைத்தான் என் குழந்தை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன்னை சுற்றி இருந்து நான் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றிலும் இந்த கருப்பன் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் என்னவென்று உணரத்தான் செய்கிறேன். உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதனை கருப்பன் தெளிவாக சிந்திக்கத்தான் செய்கிறேன். எந்த இடத்திலாவது உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் என்னவென்று முன்னின்று அதை கேட்பதற்கு இந்த கருப்பன் துணிந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகும் காலம். கருப்பன் இந்த செய்தியை சொன்னால் நிச்சயமாக அதை நீயே உணர்ந்து கொள்வாய். உனக்காக என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். நாம் விரும்பியது போல ஒவ்வொன்றும் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு நடக்காமல் போயிருக்கலாம். அமாவாசை நேரத்தில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசியும் நீ வணங்குகின்ற தெய்வங்களினுடைய ஆசிகளும் நிச்சயமாகவே உனக்கு நிறைவாகவே கிடைத்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காக நான் எதையெல்லாமும் கொண்டு வந்து நிறுத்துகிறேனோ, உனக்காக இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் நான் கொண்டு வந்து தருகின்றேனோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதும் அதிர்ஷ்டத்தின் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் கருப்பன் உன்னை சுற்றி வருவதற்கு காரணங்கள் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். நான் வருவதும் உனக்கென நான் கொடுப்பதும் என்னவென்று நிச்சயமாகவே உனக்கு புரிந்துவிடும். தேவையில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு இதுவரையிலும் ஏற்படுத்திய கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்க வேண்டும் என்றால் இப்படி ஒரு துக்கமான செய்தியை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும்.
அமாவாசை நாளில் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. இதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதில் நிச்சயமாக எந்த விதத்திலும் இனிமேல் மாற்று கருத்து கிடையாது. நடந்தது நடந்து முடிந்ததுதான். இதை நம்மால் நிச்சயமாக மாற்றிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். காலம் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தையும் உனக்கு காண்பித்து கொடுக்கும். கருப்பன் ஒரு வார்த்தையை ஒருவருக்கு சொல்கிறேன் என்றால் அதைவிட பேரதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இங்கு இருக்க முடியாது. கருப்பனை அவ்வளவு எளிதில் யாராலும் உணர்ந்துவிட முடியாது. கருப்பன் முன்னின்று ஒன்றை நான் சொல்கின்ற இந்த நேரம் உனக்காக நான் அத்தனையையும் உருவாக்கி தருவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அப்பன் நடத்தக்கூடிய விஷயங்கள் உனக்கு இனிமேல் சரியாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் நீ என்னை குழப்புவதை நிறுத்திவிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவே நீ யோசிக்க தொடங்கினாலே அது போதும். உன்னுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதையும் நீ விரும்பியதையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ ஆசைப்படுவது எல்லாமும் நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நடக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நீ எப்பொழுதும் தனியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையில் இந்த மனிதர்கள் வேண்டுமானால் உன்னை தனிமைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் தெய்வங்கள் ஒருபொழுதும் உன்னை தனிமைப்படுத்தியது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒருபொழுதும் உன்னை தனிமைப்படுத்த நினைத்ததும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நின்றிருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு வெற்றியையே நடத்தும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நீ ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நல்லது நடந்தால் இனி எப்பொழுதும் அதிலிருந்து நீ உனக்கு விரும்பிய விஷயங்களை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். அதனால் எதிலுமே தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை நீ கைவிட்டு விடாதே. எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் இந்த தெய்வம் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரங்களில் நீ எல்லாவற்றிலும் சரியான புரிதல் கொண்டு வாழ்ந்திட வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே.
எந்த நேரமும் உனக்கு கை கொடுத்து உதவி செய்யும். எந்த நேரமும் உனக்கு வெற்றியை நிலைத்திருக்கச் செய்யும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் சொல்லச் சொல்ல இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னை காயப்படுத்திய பொழுதுகளில் எல்லாம் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று கொண்டிருந்தாய். அதற்கு என்ன காரணம்? தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கைதானே. தெய்வம் உனக்கு எப்பொழுதும் துணை வருகிறது என்று நீ நம்பிய உன்னுடைய எண்ணங்கள் தானே. அப்படி இருக்கும் பொழுது இனிமேலும் இந்த எண்ணத்தை நீ ஒரு பொழுதும் விட்டு விடாதே. உன்னை நல்வழிப்படுத்தும் காலமும் நேரமும் கைகூடி வந்து விட்டது. உனக்கான அதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று உணரும் காலம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் எங்கே என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கும் நேரம் அத்தனையும் உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னிடத்தில்தான் இந்த வாழ்க்கை முழுமையாக இருக்கின்றது. உனக்கான விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை மிளிரச் செய்ய போகிறது என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்லச் சொல்ல இனி ஒவ்வொன்றிலும் நீ அழகாக உன் வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து வருகிறாய் என்பதனை புரிந்து கொள். நீ யோசிப்பதை விடவும் உனக்கு பல அழகிய தருணங்கள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனால் இவை எல்லாமும் நடக்க ஒருவரினுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்கிய இந்த மனிதர்கள் மீண்டும் உன்னிடத்தில் வந்து எந்த வகையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இவர்கள் நினைத்திருக்க முடியாது. எந்த நிலையிலும் உனக்கான நன்மைகளை கொடுக்க இவர்கள் நினைத்திருக்க முடியாது. என்றும் என்றென்றும் நான் வரக்கூடிய இந்த காலம் உனக்கு பேரதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று என் பிள்ளைக்கு நான் நிச்சயமாக சொல்லிக் கொடுப்பேன். என் குழந்தையே, நாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு இரக்கப்படுவதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் இவர்களுக்கு நீ இரக்கப்படுவதனால் கடைசியில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று பார்த்தாயா? அவமானங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமாக கிடைத்திருக்கிறது. இதையெல்லாமும் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் நிலைகள் எல்லாமும் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களும் உன்னை எப்பொழுதும் இனிமேல் பக்குவப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றியிருந்து உனக்குள் நின்று உன்னை இவையெல்லாமும் தெளிவுபடுத்தும். தேவையில்லாமலும் வேண்டாத விஷயங்களினாலும் உனக்குள் இந்த மனிதர்கள் கொடுத்த காயங்கள் போதும். இனி அவர்களுக்கு இது துரதிர்ஷ்டவசமான நேரம். உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வர வேண்டும் என்றால் அது அவர்கள் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டவசத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் எல்லாமுமே இங்கு சரியாக நடக்கும். ஆக உன் வாழ்க்கையில் யார் நின்று உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ, யார் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்தார்களோ, அதை எல்லாமும் தாண்டி இனி அவர்கள் இதற்கான துன்பங்களை நிச்சயமாக அனுபவிக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. அமாவாசையில் உன்னுடைய வீட்டிற்கு வந்த முன்னோர்களும் இதைத்தான் செய்திருக்கிறார்கள். இவர்கள் உனக்காக முன்னின்று இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்த பல விஷயங்களுக்காக, உனக்கு மேலும் மேலும் வேதனைகளை கொடுத்த பல விஷயங்களுக்காக எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கு நல்லதை நடத்த இவர்கள் நினைத்து விட்டார்கள். உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு அதற்கான தண்டனையை கொடுக்க இவர்கள் துணிந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ நீயாக இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை மட்டும் என்னவென்று பார். எப்பொழுதும் பொதுநலமாக இருந்து இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஏமாற்றங்கள் போதாதா? இனி பொதுநலத்தை தவிர்த்து நீ சுயநலமாக இருந்து பார். உன் வாழ்க்கையையும் நீ அழகாக காண வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையையும் நீ அழகாக என்னவென்று அனுபவிக்க வேண்டும் அல்லவா? உனக்கான நேரம் இவை ஒவ்வொன்றையும் உனக்கென நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் சொல்வது போல உனக்கு மேலும் மேலும் பல ஆச்சரியங்களும் பல அதிசயங்களும் நடந்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனம் தடுமாறி விடாமல், எந்த இடத்திலும் தடமாறி விடாமல் நீ யோசிக்கும் விஷயங்களில் தெளிவாக இருந்து கொண்டிருந்தாயானால் எல்லாமுமே ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்னது போல இனி உனக்கான தேவைகள் எல்லாமும் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் ஏமாந்து போனதுதான் மிச்சம் என்று நீ சொல்வதை நிறுத்திவிட்டு ஏமாந்து நின்ற உன் மீதுதான் தவறு என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதும் எல்லோரிடமும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் நாம் ஏமாறக்கூடாது, நாம் ஏமாந்திருக்க கூடாது. அப்படியானால் நம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நாம் சரி செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு இது என்றென்றும் நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் அத்தனையிலும் உடனிருந்து உனக்கு வேண்டியதை எல்லாம் சரியாகவே சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமே சரியாகவே நடக்கட்டும். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் சரியாகவே நடக்கிறது. இதற்கான துக்கமான செய்தியை அனுபவிக்கப் போவது உன்னுடைய துரோகிகளும் உன்னுடைய எதிரிகளும் தான் என்பதனை மறந்து விடாதே. அவர் அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கும் பொருட்டு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு என்ன தருகிறதோ அதை எல்லாமும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளு. அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள், அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.